அசோக்குமார் தம்பி அவங்களுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். எனக்கு உதவி செஞ்ச தம்பி அவங்களும் நல்லா இருக்கணும்.
காலையிலேருந்து எதிர்பார்த்தோம் நீங்கள் வருவீங்கன்னு, இங்கே உட்காந்துருந்தோம். நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு இப்போதான் வாரீங்க.
அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த அண்ணன் பணம் அனுப்பி 3 நாள் ஆச்சு.
ஆ ஆ
3 நாள் ஆச்சா எங்களுக்கு தொடர்ந்து வேலை.
இன்னையோட 3 நாள்
இப்போ பாருங்கள், இப்பயும் வேலை பார்த்து தான் வர்றோம்.
ஆ
வேலை பார்த்துட்டு வந்து சரி அந்த அண்ணன் தப்பாக நினச்சிக்குவாங்க லேட்டாக கொடுத்தாங்கிறதுக்காக தான்.
ஆ
இல்லைனா நாளைக்கு கூட வரலாம். அங்கே பாருங்க,
சரி சரி
ஸ்லீப்பர் வரைக்கும் இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க,
இப்படியே வரோம் ரெகுலர்.
சரிப்பா.
ஒரு பக்கம் வீடு கட்டி கொடுத்துட்டு அப்படியே வர்றோம்.
பாருங்க பாருங்க, ஆளெல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க பாருங்க. நமக்கு என்ன சூழ்நிலைன்னா அவங்க புரிஞ்சிக்க தெரியாது அவங்களுக்கு.
சரி.
இப்போ நம்ம என்ன கஷ்டத்தில் இருக்கோம், எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு. கஷ்டத்தை பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் சொன்னாங்கல்ல, ஒரு 5000 பணம் அனுப்பியிருக்காங்க, அதை கொடுத்துட்டு போகலாம் தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ சரி சரிப்பா சரிப்பா.
அக்கா, உங்கள் குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு கோயம்புத்தூர் சேர்ந்த அசோக்குமார் தம்பி வந்து உங்களுக்கு 5000 ரூபா பணம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை வாங்கி இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு, உங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கங்க, இல்லை வீட்டு குடும்ப செலவுக்கு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோங்க. இதை தர்றேன், வாங்கிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 500 ரூபா நோட்டு 10 இருக்குது வந்தாங்க. 5000 ரூபா இருக்குது, தம்பி கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அதை வாங்கிக்கோங்க.
என்ன சொல்றது அக்கா, கோயம்புத்தூர் அண்ணா வந்து உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா இருக்குதுங்களா?
என் கஷ்டத்தை பார்த்துட்டு கொடுத்தா தம்பி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கணும். ஒரு 10 ரூபாய்க்கு கூட டீ வாங்கி கொடுக்க மாட்டாங்க எங்களை பார்த்துட்டு. இந்த கோயம்புத்தூர் தம்பி எங்களுக்காக 5000 ரூபா உதவி பண்ணியிருக்காங்க. அதை வச்சு என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு அதை இதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள சாமானை வாங்கிக்கிறோம். அந்த தம்பி நல்லா இருக்கணும். என் மேலே இறக்கப்பட்டு, என் பிள்ளைங்க மேலேயும் இறக்கப்பட்டு இந்த மாதிரி உதவி செஞ்ச கோயம்புத்தூர் தம்பிக்கு இதை வச்சு நான் ஒரு காசு கூட யார்கிட்டையும் உதவின்னு வாங்க முடியாது. ஆனால் அந்த தம்பி இறக்கப்பட்டு எங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அசோக்குமார் தம்பி அவங்களுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். எனக்கு உதவி செஞ்ச தம்பி அவங்களும் நல்லா இருக்கணும்.